வாழ்க வளமுடன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்களுடைய தோட்டத்தில் நான் என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணேன், காய்கறிகள் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிறது தான் இப்போ காட்ட போகிறேன். நான் ஃபஸ்ட்டு பண்ணினது போன உடனே நிறைய பருப்பு கீரைன்னு ஒரு கீரை எல்லாருக்குமே தெரியும், அது நிறைய வளர்ந்துருந்துச்சு. அதில் கொஞ்சத்தை பறிச்சுக்கிட்டேன். நாளைக்கு வந்து ஒன்றும் இல்லாத பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதுவும் இதுவும் போட்டு அதுவும் இந்த கீரையும் பாசி பருப்பும் இந்த கீரையுமே போட்டுட்டு நம்ம வந்து கூட்டு வச்சோன்னு வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் கூட. இதை நாளைக்கு செய்யணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி பறித்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் அப்படியே போன உடனேயே புடலைங்காய் தான் நான் ஏற்கனவே காட்டியிருக்கிறேன். நிறைய காய், குட்டி புடலை டேஸ்ட்டு இன்றைக்கி நான் வச்சேங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி நாளைக்கு ஒன்று பறிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒன்றை பறித்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த கம்பி பட்டு பட்டு இந்த புடலைங்காய் வந்து ஒரு மாதிரி அது சுருங்கி போயிருந்துச்சு கம்பி படுற இடம்லாம். ஆனால் என்ன பண்ண, படத்தி விட இடம் கிடையாது, அதனால் கம்பியிலே தான் படத்தி விட்ருக்கிறேன். ஒரு தடவை அதில் காய்ச்சிருக்கிற மற்ற காயெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே ஒரு ரவுண்ட் அப்படியே பார்த்துட்டு சரி நம்ம அடுத்த என்னென்ன காய்கறிகள் ஏதாவது ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பைப்பை திறந்து விட்டுக்கிட்டேன். தண்ணியை கொஞ்சம் அது பாட்டுக்கு செடிக்கு ஓடட்டும் அப்படின்னு சொல்லி தண்ணியும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அடுத்தது அப்படியே நான் சுற்றி சுற்றி வரும்போது தான் எனக்கு கண்ணு கிடச்ச புது ஒரு காய் வந்து வெள்ளரிக்காய் காய்ச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்டு வெள்ளரிங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கவும். இனிமேல் நிறைய காய்ச்சிரும். ஏன்னா பூ பாருங்கள் நிறைய போட்டிருக்குது. இது என்ன செடி? ஏன்னா இதெல்லாம் நான் என்ன பண்ணுறதுன்னா இந்த வேஸ்ட்டுகள்லாம் இருக்கு இல்லையா, வெங்காயத்தோல், பூண்டு தோல், அதே மாதிரி இந்த வெள்ளரி பழம் இதெல்லாம் வாங்கும்போது அந்த விதைகளெல்லாம் கொண்டு போய் ஒரு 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 இடத்துல போய் போட்டுருவேன், ஏதாவது ஒரு மரத்துக்கு நிழல்ல அப்படிலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்டோர் பண்ணி ஒரு ப்ரிசர்வ் பண்ணி அப்படியே போடணும், அதை காய வச்சு போடணும்னு. நான் அப்படிலாம் செய்கிறது கிடையாது. நான் பாட்டுக்கு அதை தூக்கி அப்படியே அந்த மரத்தடியிலே போட்டுருவேன். போட்டு அந்த மரத்துக்கோ அந்த செடிக்கோ நம்ம தண்ணி ஊற்றும் போது இந்த செடிகளில் விதைகளும் வளர்ந்துருங்க. அதை மாதிரி தான் நான் போட்டதில் தான் இந்த வெள்ளரி நிறைய வந்திருக்கு. அதை படத்தி விட விட இப்போ ஃபஸ்ட்டு காய் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு எண்ணம் தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலரில் ஒரு பூ நீங்கள் பார்த்து பார்ப்பீங்க, அது வச்சதுலேருந்தே அது அழகாக வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. டெய்லி ஒரு ரெண்டு மூணு பூ பூக்கும். நான் அதை டெய்லி பார்த்து ரசிப்பேன். ஆல்ரெடி அதை பற்றின டீட்டெயில்ஸ், அந்த இலையை பற்றின விஷயங்கள்லாம் நான் என்னுடைய வீடியோவில் போட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் சீனி அவரைக்காய் இருந்துச்சு நிறையா. சரி அதை பறிக்க முன்னாடி நிறைய களைகள்லாம் இருக்குது, அதையும் சேர்த்து கிட்டக்க இருக்கக்கூடிய செடிகளில் இருக்கக்கூடிய களையெல்லாம் பறிச்சேங்க. பறிச்சுட்டு தண்ணியும் அப்படியே அந்தந்த கேப்பில் தண்ணியும் கொஞ்சம் எல்லா செடிகளுக்கும் ஊற்றிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி சீனி அவரைக்காய் பறிப்போம் அப்படின்னு வந்து கொஞ்சம் நிறைய இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய சீனி அவரைக்காய் கிடச்சிது எனக்கு. சரி, எனக்கு வந்து சீனி அவரைக்காய் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அதை பார்த்த உடனே எனக்கு மைண்டில் தோன்றுறது என்னது அப்படின்னா அவியல். நம்ம சீனி அவரைக்காய் அவரைக்காவை எவ்வளவு எவ்வளவு அவியலில் நம்ம போடுறோமோ அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவியலில் போடுற சீனி அவரைக்காய் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு இருக்கும். ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் என் மைண்ட்லேயே தெரிஞ்சு ஓடிடுச்சு, நாளைக்கு நம்ம அவியல் தான் வைக்கணும், இவ்வளோ சீனி அவரைக்காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே பறித்தேன். அதோட கீழே அது பறிக்கும் போதே கீழே இருக்கக்கூடிய சில களை செடிகளையும் பறிச்சிடுறது. ஆனால் என்னென்னா சீனி அவரைக்காய் நடுறது ரொம்ப ரொம்ப யூஸு. நல்லா காய்க்கும். கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றுனா போதும், அதனுடைய காய்ப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப கிடையாது, அதுவாக வளர்ந்துக்கிறது. அதுக்கு ரொம்ப உரமும் கேட்க மாட்டேங்குது, அதுவாக வளர்ந்துக்கிறது. கொஞ்சோண்டு தண்ணி கொடுங்க அப்படின்னு தான் கேட்குதே தவிர வேறு எதுவுமே கிடையாது. மயில் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும், அந்த சீனி அவரைக்காய் பறிக்க விடாது, அதுகளே சாப்பிட்ருங்க. ஆனால் இலைகள்லாம் சாப்பிடும், காய் சாப்பிடாது. நம்ம காய் கிடச்சிரும் பாருங்க. நல்லா நிறைய கிடச்சிது சீனி அவரைக்காய். இப்போ கிட்டக்க ஒரு செடி நீங்கள் பார்ப்பீங்க, சப்ஜா விதைங்க. அந்த சப்ஜா கிட்டக்க நிறைய உங்களுக்கு வந்து குட்டி குட்டி இலையில துளசி மாதிரி இருக்கும். அது வந்து சப்ஜா செ இது செடி. அதில் இனிமேல் அந்த விதைகள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. அது வந்தோடனே உங்களுக்கு வந்து கலெக்ட் பண்ணி காட்டுறேன் சப்ஜா சீடு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது நான் சொன்னேன் இல்லையா, இந்த வேஸ்ட்டுகளெல்லாம் நான் ஒரு டெய்லி கொண்டு போய் கொண்டு போய் ஒரு ஏதாவது ஒரு செடிக்கு அடியில் போட்டுருவேங்க. அதேமாதிரி ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு உள்ளே வந்து நான் போட்டிருந்தேன். அதில் தான் இப்போ கிட்டக்க நிறைய குட்டி குட்டி செடி பார்த்திங்களா, தர்பூசணி. அது வந்து இப்படி தான் சாப்பிட்ட பழத்தில் இருக்கக்கூடிய சீடை இந்த வேஸ்ட்டுகளோடு சேர்த்து நான் கொண்டு போய் போடும்போது இங்கே பாருங்கள், நிறைய தர்பூசணி செடி இப்போ புதுசாக வளர்ந்துருக்கு. பிரண்டை பிரண்டை செடி நான் வந்து நட்டிருக்கேன் பாருங்கள், அதுவும் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அது மாதிரி இந்த வேஸ்ட்டு இதில் வந்து நான் வெள்ளரி விதை வச்சுருக்கிறேன், அரை புடலைங்காய் விதை எல்லாமே சேர்த்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பூண்டு தோல், வெங்காயத்தோல் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு செடிக்கு உள்ளே போட்டுட்டோன்னு வைங்க, அந்த இதில் வேறு அதில் வந்து உரமும் கிடைக்கும், அதில் இருக்க விதைகளும் உடனே வளர ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியில் அதுவும் வளர ஆரம்பிச்சிடுது. ஸோ அப்படி தான் நான் நிறைய செடிகள் வந்து இப்போ எனக்கு வந்து கிடைக்கிது. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.